அனைவருக்கும் வணக்கம். கடவுள், எத்தனை கடவுள்கள் இருக்கிறார்கள், யார் கடவுள் யார் கடவுள் இல்லை அப்படிங்கிறத ஒருவர் கேட்டிருந்தாரு. கடவுள் யார் அப்படிங்கிறத சொல்லுங்க. நீ நான் ஒரு இதில் போட்டிருந்தேன், ஏழு வாசல்கள் கடவுளை சென்றடைய இருக்கு, அந்த ஏழும் தாண்டி தான் ஒருவர் கடவுளாக இருக்கிறார் அப்படி சொல்லியிருந்தேன். இது பல வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, இப்போ துருவன் அப்படின்னு ஒருவர் இருக்கார். துருவன் அதாவது வா வானசாஸ்திரத்தில் வடபுறங்களில் இருக்கிறது ஒரு ஏழு நட்சத்திரங்களை சப்தரிஷிகள் கூட்டம்னு சொல்லுவாங்க, சிம்சுமாரம்னு சொல்லுவாங்க. அதில் வடக்கு அத்தத்தில் இருக்கிறது துருவன். இந்த துருவன் கதை மூலமாக சொல்லி நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். இந்த துருவன் இறைவனிடத்தில் போகிறதற்காக வீட்டில் தாய் தந்தை தந்தையிடம் சரியான பராமரிப்பு இல்லை, அதனால இறைவனிடம் சரியான பராமரிப்பு என்ன, இறைவனை பார்க்கணும், இறைவனிடத்துல இறைவன் மடியில இருக்கணும் அப்படின்னு இவனுக்கு ஒரு ஆசை வரும். அந்த ஆசைக்காக இறைவனை பார்க்கிறதற்காக இறைவனிடம் போகிறதற்காக போவான். போகும்போது இந்த சப்தரிஷி மண்டலம் வரிசையாக இருக்கும். இந்த சப்தரிஷி மண்டலத்தில் முதல் நிலையில் இருப்பவர் முதல் ஒருவர் இருப்பார். இந்த சிறுவன், ஏழு வயதுக்கு கீழ்பட்ட ஒரு சிறுவன், இவன் போகிற வழியில் அவர் சொல்வார், அந்த சப்தரிஷியினுடைய ஆசிரமத்தை தாண்டி போகணும், இதை தா இதான் வழி, போகிற வழியில் அந்த ஆசிரமம் இருக்கும். இந்த வழியை தா அந்த ஆசிரமத்தில் உள்ள கேட்கிற கேள்விகளுக்கும் அந்த ஞானங்களின் நிறைவும் இல்லாத வரை இந்த ஆசிரமத்திலிருந்து அடுத்த ஆசிரமங்களுக்கு கடக்க முடியாது. அப்படி ஒரு நிலையில் இருக்கும். அதுல முதல் இருக்கிறது மரீஷி, மரீஷிங்கிற ஒரு சப்தரிஷி இருப்பார். இந்த மரீஷி ரிஷி என்ன கேட்பாருன்னா, இந்த சிறுவனை பார்த்து, சிறுவனே, நீ பார்த்தா ஏழை போல் இல்லை, ராஜகொட்டாரத்தில் பிறந்த ராஜகுலமகன் போல் இருக்கிறாய், இங்கு என்ன விஷயமாக வந்தாய் அப்படின்னு கேட்கும்போது அவர் உள்ள விவரத்தை சொல்வார், ஏன்னா இறைவனை பார்க்கணும் அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொல்வார்னா, இறைவனை பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இறைவன் யார், எப்படிப்பட்டவன், இறைவன் ஒருவன் இந்த உலகத்தை உண்டாக்கினான் என்று எண்ணி அவனிடம் பக்தி செய்ய வேண்டும். பக்தி என்பது இல்லாமல் இறைவனை அடையவோ காணவோ முடியாது. இறைவனே வந்து உன் முன் நின்றாலும் அது உனக்கு எந்த பயனையும் தராது. ஆதலால் அவனிடம் பக்தி செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அந்த பக்தி செய்கிற விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்து அவன் அதில் தேர்ச்சி பெற்ற பிறகு அதிலிருந்து அடுத்த நிலைக்கு அவன் போவான். அடுத்த நிலைக்கு போகும்போது அங்கே அத்திரி மகரிஷி இருப்பார். இந்த அத்திரி மகரிஷி அவர் கேட்பாரு, சிறுவா, நீ மரிசி கோத்திரத்தை தாண்டி வந்திருக்கிறாய் என்று அறிவேன். இங்கு வந்தாலும் இறைவனிடம் ஒருவர் போக வேண்டும் என்றால் அவர் அவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவராகத்தான் இருக்க, இவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவர் அவரால் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். நீ அவரை தெரிந்து கொள்வது என்பது வேறு, அவர் உன்னை தெரிந்து கொள்வது என்பது வேறு. உன்னுடைய நோக்கம் என்ன, நீ என்ன எதை விரும்புகிறாய் என்பதை அடிப்படையாக வைத்துதான் அவர் உன்னை தெரிந்து கொள்வார். உனக்கு என்ன இந்த உலகத்தில் தேவையோடு நீ இருந்தால், இந்த உலக தேவைக்காக நீ அவர் மேல் பக்தி வைத்திருந்தாலோ, உனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், மனைவி வேண்டும், குடும்பம் வேண்டும், சொகுசான வாழ்க்கை வேண்டும் என்கிற அடிப்படையில் நீ அவர் மேல் பக்தி வைத்திருந்தால் அவர் உன்னை தெரிந்து கொள்ள மாட்டார். இதனால் நீ உலகத்திற்கே திருப்பி அனுப்பிவிடப்படுவாய், இறைவனால் தெரிந்து கொள்ள மாட்டார். இறைவன் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இறைவனிடத்திலே உன் முழு ஆன்மா, உன் ஆவி, உன் சரீரம் எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கிற ஒருவரை மட்டும்தான் அவரால் தெரிந்து கொள்ள முடியும். இல்லாமல் இறைவனால் உன்னை தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி அவரை முழுவதுமாக இறைவன்பால் சார்கிற ஒரு மனோபக்குவத்தை அத்திரி அத்திரி மகரிஷி உருவாக்கி விட்டு விடுவார். இதையும் தாண்டி போகும்போது ஆங்கிரசருடைய ஆசிரமம் இருக்கும். ஆங்கிரசருடைய ஆத்திர ஆசிரமத்துக்கு போகும்போது அவர் இந்த இரண்டையும் தாண்டி இவன் வந்திருக்கிறான் என்று அறிந்து அவர் அவருடைய ஆசிரமத்தில் இருக்கிற கொள்கைகளை அவர் சொல்லுவார். எவன் ஒருவன் தன்னுடைய சுண்டு விரலினால் அண்ட பிரபஞ்சங்களையும் இயக்குகிறானோ, அவன் விரல் நுனியிலிருந்து இதெல்லாம் இயங்குகிறதோ, எதுவுமே அவனுக்கு பாரமானது அல்ல. அவனுடைய சக்திக்கும் அவனுடைய ஆற்றலுக்கும் கட்டுப்பட்டு எல்லா அண்டங்களும் இருக்கிறதோ அவனே அந்த இறைவன் அப்படிங்கிற அறிவை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அறிவு எப்படி இயங்குகிறது, அந்த ஆற்றல் எப்பேற்பட்டது என்கிறதை நீ தெரிந்து கொண்டால்தான் இறைவனிடம் செல்ல முடியும் அப்படிங்கிறதை சொல்லி அந்த விஷயங்களை அவர் சொல்லிக் கொடுப்பார். இதை தாண்டி அவர் புலகருடைய கோஸ்திரத்துக்கு வருவார். இந்த புலகர் என்ன சொல்லுவார் என்றால், இறைவனானவன் கடவுளாக இருக்கிறான். அதாவது கடவுள் என்றால் சர்வ வியாபகமாகவும் சர்வ வியாபியமாகவும் இருக்கிறான். வியாபியம் என்பது எல்லா பொருளின் உள்ளும் உறைந்திருக்கிறான், எல்லா பிரபஞ்சத்திலும் நிறைந்தும் இருக்கிறான், வியாபகமாகவும் வியாபிச்சும் இருக்கிறான், உள்ளும் உறைந்தும் இருக்கிறான், இரண்டும் இருக்கு இரண்டுமாக இருக்கிறான். ஆனால் அவனை அறிவது என்பது கடினம். எப்படி என்றால், சீனி என்று ஒரு ஒரு பொருளுக்கு சீனி, அதாவது இனிப்புக்காக நாம் வந்து டீயிலையோ காப்பியிலையோ போடுவது சீனி. இந்த சீனிக்கும் மற்ற இனிப்பு பொருளுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. இப்போ சர்க்கரை, கருப்பட்டி இவைகளை ஒரு பொருளுக்குள் நாம் போட்டு சுவையை கூட்டினால் அதனுடைய இயல்பு தன்மை மாறுபடும். ஆனால் இந்த சீனியை எந்த பொருளில் இட்டு அதை நாம் குடித்தாலோ இல்லை சுவைத்தாலோ என்ன செய்தாலும் அதனுடைய இயற்கை தன்மையை அது மாற்றவே செய்யாது. அது என்ன என்ன ஃப்ளேவரால் அது உண்டாக்கப்பட்டதோ அதே சுவையை வெளிப்படுத்தும். சீனி நான் தனியாக ஒரு சுவையாக இருக்கிறேன் என்பது காட்டாது, அது தன்னை வெளியே காட்டிக்கொள்ளாது. இதே போல இறைவனும் எதற்குள் உறைந்திருக்கிறானோ உறைந்த தான் தன்னை வெளிப்படுத்தாமல் அதனுடைய இயற்கை தன்மையை வெளிப்படுத்தி தன்னை மறைத்து கொண்டிருப்பான். இவனே இறைவன் என்கிற உண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும், அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார். அடுத்தது அதை தாண்டி அவர் கிருது மகரிஷியிடம் வருவார். கிருது மகரிஷியிடம் வரும்போது அவர் சொல்லுவார், இறைவன் யாகரூபியாக இருக்கிறான், அவன் யாகங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவனாக இருக்கிறான். நெருப்பிலிட்டு அவனுக்கு யாகம் செய்யப்படுகிற எல்லாவற்றையும் அவன் ஏற்கிறான். அவனோடு இருக்கிற தேவர்களுக்கெல்லாம் அவன் அதை பகிர்ந்து அளிக்கிறான். அவன் யாக ரூபியாக இருப்பதனால் தேவர்களெல்லாம் யாக மூலமாக அந்த அவிர்வாகங்களை பெறுகிறார்கள். அப்படி தெய்வம் யாக ரூபியாக இருந்து அவன் யாகத்தோடு யாகம் ஒரு யாகமாக இருக்கிறான். அப்படி அந்த விஷயத்தை இப்போ யாகம் நடத்துகிறாங்க, பலி செலுத்துறாங்க. இப்போ யூதர்கள் ஆலயத்தில் பலி செலுத்துவாங்க, அதெல்லாம் யாகம். அந்த பலியில பலிரூபமாக இருந்து அவன் அந்த பலியை ஏற்று ஒரு மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறான். கிருது மகரிஷியின் ஆசிரமத்தை கடந்து அவன் புலஸ்தியருடைய வருகிறான். அங்கு புலகர், இங்கு புலஸ்தியர். புலஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு வரும்போது இறைவன் சர்வ அதிகாரியாக இருக்கிறான். எல்லாவற்றிற்கும் மேலான அதிகாரம் உள்ளவனாக இருக்கிறான். தேவர்கள், இந்திரன் முதலான தேவர்கள், அசுரர்கள், எல்லா கர்த்தாக்கள், எத்தனை படைப்புகள் இருக்கோ எல்லா படைப்பினங்களும் அவனை பணிந்து கொள்ளும்படியான அவன் ஒரு அதிகாரியாக இருக்கிறான். அவ்வளவு பெரிய அதிகாரியாகிய இருக்கிற ஒருவனை நீ அறிந்து கொள்ள வேண்டும் அப்படி புலஸ்தியர் சொல்லுவார். இதை தாண்டி ஏழாவது இருக்கிற வசிஷ்டர், அவர் அதை நெருங்கி இருக்கிற ஒருவர். இவர் சொல்லுவார், அவன் எல்லா பேர் ஒரு பெரிய வைக்க போர் இருக்கு. அந்த வைக்க போரில் குறிப்பிட்ட ஒரு வைக்க வைக்க வைக்கோல்ல வைக்கத்தாளில் ஒரு குறிப்பிட்ட குறிப்பு எழுதியிருக்கு. ஒரு பெரிய இதில் அது நாம் தேடினா வருஷ கணக்கில் தேடணும். ஆனால் அவன் கரெக்டாக இதில் இருக்குன்னு அப்படி எடுத்துருவான். இப்போ கம்ப்யூட்டர் இருக்குல்ல, இதில் இருக்குது அப்படின்னு அந்த டேட்டாவை எடுக்கிறது போல் அவன் எடுத்துருவான். அதே போல் பல ஆயிரம் கோடி பேர்கள் இருதயத்தில் என்ன எண்ணங்களை எண்ணுகிறார்களோ, என்ன வேண்டுதலை வேண்டுகிறார்களோ அவைகளை அந்த நேரத்தில் உடனே அவன் அறிந்து கொள்ளுகிறவனாக இருக்கிறான். உடனே அவன் அந்த நேரத்தில் அவைகளை அறிந்து அதற்கு பிரதிபலன் செய்கிறவனாக இருக்கிறான். எத்தனை கோடி பேர்கள் எந்த நேரத்தில் எவைகளை வேண்டினாலும், அவன் மனதிலே வேண்டினாலும் வாயாலே சொன்னாலும் அவன் அவைகளை உடனே அறிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். இவைகளை நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன் எண்ணங்கள் என்ன மாதிரி தோணுகிறதோ, ஒரு தோணி இது எனக்கு வேண்டும் என்று கேட்டால் அதை நிறைவேற்றுகிறவனாகவும் இருக்கிறான், அதை கேட்கிறவனாக இருக்கிறான், அதை நிறைவேற்றுகிறவனாகவும் இருக்கிறான் என்பதை நீங்கள் நீ அதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால் நீ இவைகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி அதையும் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இவன் அதை தாண்டி போகும்போது இறைவனுக்கும் இவனுக்கும் இடையில் இவனுடைய குடும்பம், உறவுகள், இந்த உலகம் எல்லாம் அவன் என் கண் என் கண்களுக்கு வரும், அவன் எண்ணங்களில் வரும். அப்போதான் கூஸ்மாண்டம் என்கிற ஒரு பூதம், அது எந்த ரூபமும் எடுக்கிற பூதம். கூஸ்மாண்டங்கிறது எந்த ரூபமும் யார் வேஷமும் எடுக்கிற பூதம். அது தன் தாய் வேஷத்தில் வந்து அவனை கூப்பிடும், மகனே நீ வந்துவிடு, நீ இல்லாமல் நான் கஷ்டப்படுகிறேன், உன் பாசத்தினால் என்னால் வாழ முடியவில்லை, நீ என்னோடு வா அப்படின்னு ரொம்ப போராட்டத்தான பாச உணர்வுகள் எல்லாம் ஊட்டப்படும். இந்த உணர்வுகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு அவன் அதை தாண்டி செல்லுவான். இது இறைவனை நோக்கி செல்லும் பயணங்களில் ஒன்று. இறைவன் யார் அப்படி என்று தெரிகிறவர்களுக்கு இறைவனுக்கு முன்பாக இருக்கிற ஒரு ஏழு சப்தரிஷிகள், அதாவது சப்த இடிகள், இவர்களை தாண்டி தான் இறைவனிடத்திலே போக முடியும். இது வடபுறங்களில் இருக்கிற ஆராதனை கூட்டம் என்று சொல்வார்கள். இது வடபுறங்களில் இருக்கிறது. வடபுறம் என்றால் மேலே, மேலே இருக்கிற ஆராதனை கூட்டம். இது ஒரு வகை. அடுத்தது இறைவன் பூமியில் எதுவாக இருக்கிறான்? ஏழு பேராக இருக்கிறான். எப்படி ஏழு பேராக இருக்கிறான்? கிரகங்கள் ஏழு இருக்கிறது. இந்த ஏழு கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்றால், ஒன்று சூரியன் பகலின் அதிபதி, ஒன்று சந்திரன் இரவின் அதிபதி. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பிறந்த சேர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக பிறந்த குழந்தை. அதாவது ஆஹ் சூரியன் சூரிய சிவன், சூரியனுக்கு பிரதிநிதி சிவன், சந்திரனுக்கு பிரதிநிதி ஆஹ் பார்வதி. இப்போ சூரியன் பிரதிநிதியாக பிறந்த ஒருவரை இருக்கிறார், அதான் இவர் தான் முருகன், செவ்வாய். இப்போ சூரியனுடைய மகனாக, இப்போ சந்திரனுடைய மகனாக ஒருவர் இருக்கிறார், அவர் புதன், இவர் இளவரசன். இவரும் இளவரசர், இவரும் இளவரசர். இப்ப நான்கு பேர். ஐந்தாவது இருக்கிற ஒருவர் தேவர்களுக்கான குரு, ஆறாவது ஒருவர் இருக்கிறார் அசுரர்களுக்கான குரு, ஏழாவது ஒருவர் இருக்கிறார் ஜட்ஜு பண்றதுக்கு. சனியினுடைய, அதாவது சூரியனுடைய மனைவி உஷை, அவளுடைய வெப்பம், அவள் வெப்பம் தாங்காது, அவளை போல் ஒரு மாற்று ஒருதியை உருவாக்கி, மாற்று, அதாவது அவருக்கு ஒரு மாற்று, இப்ப நீ இல்லைன்னா வேற ஒருவரை நியமிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி மாற்று விஷயமாக ஒருவர் நியமித்து போனவருக்கு பிறந்தவர் சனி. இந்த சனியை ஜட்ஜாக வைத்திருக்கிறார்கள். இவர் ஜட்ஜ். இப்போ பாருங்க, இவங்க ஏழு பேர் இருக்கிறாங்க. இங்க ஏழு பேரும் தான் இந்த உலகத்தை ஆள்பவர்கள். இப்ப யாருன்னா இந்த சனி அப்படிங்கிறவர் யெகோவா.
குரு இருக்கிறார், குரு. அடுத்தது சுக்கிரன் இருக்கிறார். இந்த சுக்கிரன் தான் அல்லாஹ். இப்போ பாருங்க, இந்த குருவா இருக்கிறவர் பிரம்மாவா இருக்கிறார். அதுக்கு அடுத்தால செவ்வா, இவர் தான் குமரக்கடவுள். இவர் தான் ஒரு உலகத்துக்கே இராணுவம், சேனாதிபதி, இராணுவம், எல்லா நாடுகளுக்கு இருக்கிற இராணுவம், போலீஸு, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் பார்க்கிறவர் இவர். அதுக்கு அடுத்தால புதன் இருக்கிறார். இவர் விஷ்ணு. இவர் தான் எல்லா ஞானம், அறிவு, கலைகள் எல்லாவற்றையும் கொடுக்கிறவருக்கு அதிபதியா இருக்கிறார். அடுத்தது சந்திரன். இது தாயாக இருந்து நடத்துறது, தந்தையாக இருந்து நடத்துகிறது. இப்படி ஏழு பேர் இந்த பிரபஞ்சத்தை ஆளுகிறவர்களாக இருக்கிறார்கள். இதை புரட்டி போடும் விதமாக ஒரு பாம்பு இருக்கிறது. விதியை புரட்டுவதற்காக ஒரு பாம்பு இருக்கிறது. இது ராகு கேதுக்கள். இவர்கள் பிடியிலும் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தெய்வம் சார்ந்த கூட்டத்தில் வரமாட்டார்கள். தெய்வம் என்பது அவர்கள் ஏழு பேரும் தான் தெய்வமாக வருகிறார்கள். இது ஒன்று. இப்போ பாருங்க, அதே போல இந்த ஏழு நாட்களுக்கும் ஒரு இயக்கம் இருக்கிறது, எப்படி இயங்க வேண்டும் என்று. அது ஞாயிற்றுக்கிழமை சூரியன் மட்டும்தான் இயங்கும், மற்ற ஆறு கிரகங்களும் இயங்காது. செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை சூரியனும் சந்திரனும் தான் இயங்கும், மற்ற ஐந்தும் இயங்காது. செவ்வாய்க்கிழமை சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் தான் இயங்கும், மற்றவைகள் இயங்காது. ஆனால் எந்த நாள் பிறக்கிறதோ, திங்கட்கிழமை என்று வரும்போது திங்களுக்கு உரிமை, கிழமை என்பது திங்களுக்கு உரிமை, செவ்வாய் என்பது செவ்வாய்க்கு உரிமை, புதன் என்பது புதன்கிழமை புதனுக்கு உரிமை. அப்படி ஏழு நாளும் ஏழுக்கு உரிமையாக இருக்கிறது. இதில் முதல் தகப்பன், ரெண்டாவது தாய், மூணாவது செவ்வாய் குமரன், நாலாவது இளவரசன் புதன், அது புத்தி. இவங்க மூன்று பேரும் வந்த பிறகுதான் புத்திக்கு ஆட்சிக்கு வருகிறது. ஐந்தாவது குரு வருகிறார், ஆறாவது சுக்கிரன் வருகிறார். ஏழாவது நாள் ஒரு நாள் மட்டும்தான் சனி வருகிறார். இந்த ஒரு நாள் தான் அவர் இயக்கத்தில் இருப்பார், மற்ற நாள் அவர் ஓய்வில் இருப்பார். இப்படி ஒரு கணக்கு இருக்கு. இதை கிரகங்கள் எப்படி கட்டங்களுக்குள் ஆட்சி செய்கிறது அப்படின்னு ஒரு இது இருக்குது. கட்டங்களுக்குள் ஆட்சி செய்கிறது. இந்த ஆட்சி எந்த கிரகம் அதனுடைய சுய நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரத்தில் இவர்கள் வரும்போது, அந்த அதற்குரிய அவர்களுடைய நட்சத்திரத்தில் அந்த கிரகம் வரும்போது அவர்களுக்கு ஓய்வு நாளாக கொள்ளப்படும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் சுயசாரத்தில் இருக்கிற நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணினால் அந்த கல்யாணம் நிலைக்காது. ஒரு தொழிலை செய்தால் அந்த தொழில் நிலைக்காது. அது ஒரு ஓய்வு காலமாகவே அது கருதப்படும். ஒன்று இது. இப்போ இதே முறையில்தான் யூத ஆலயத்தில் இந்த ஏழு பெரிய விளக்குகள் இருக்கும். இந்த ஏழு விளக்குகளையும் கொளுத்துவார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒன்றையும், திங்கட்கிழமை இரண்டாவது ஒன்றை முதலாவது கொளுத்தி இரண்டாவது ஞாயிறை கொளுத்துவார்கள். மூன்றாவது நாள் செவ்வாயை முத மூன்றாவது முதல் கொளுத்தி இரண்டாவது சந்திரனை கொளுத்தி மூணாவது ஞாயிறை கொளுத்துவார்கள். நான்காவது நாள் அந்த புதனை முதலாவது கொளுத்தி, அடுத்தது செவ்வாயை கொளுத்தி, அடுத்தது திங்களை கொளுத்தி, அடுத்தது ஞாயிறை கொளுத்துவார்கள். இப்படி கொளுத்தும் போது ஏழு நாளும் ஆட்சியில் இருக்கிற ஒரே கிரகம் அது சூரியன். ஆறு நாள் ஆட்சியில் இருக்கிற கிரகம் சந்திரன். ஐந்து நாள் ஆட்சியில் இருக்கிற கிரகம் செவ்வாய். இப்படி ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு அந்த கிரகங்கள் இப்படி சுற்றி வருகிறது. இது இந்த ஏழு கடவுள்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஏழு கடவுள், இந்த சிவன், பார்வதி, அடுத்தது முருகன், அடுத்தது விஷ்ணு, அடுத்தது பிரம்மா, அதுக்கு அடுத்து இருக்கிறது சுக்கிரன், இது அல்லாஹ், அடுத்தது யெகோவா, சனி. இவர்கள் ஏழு பேரும் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது இப்போ எதனால இப்படி செய்கிறாங்கன்னா, மனிதனுக்கு ஒரு ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்குதான் நடக்குது. மனிதனுக்கு ஒரு ஆவி. அவன் எந்த கிழமையில் பிறந்தானோ அந்த கிழமையின் ஆவி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனித உயிர்களுக்கு ஆவி அவனுக்கு சொந்தமானது அல்ல, அவனுக்கு சொந்தமானது ஜீவன்கள். அதாவது நாலு தலை இருக்கும், நாலு தலை, மனுஷ தலை, எருது தலை, கழுகு தலை, சிங்கத்தலை, ஒரே உடல், உடல் முழுவதும் கண்களாக இருக்கும். இதுதான் மனிதனுடைய ஜீவன், இதுதான் அவனுடைய ஆன்மா. இது இதற்குத்தான் அது என்ன உருவத்தில் வேணுங்கிற படைப்பை படைத்து வைத்திருக்காங்க. மண்ணால் செய்து இந்த உருவத்துக்கு வரணும், எது உள்ளுக்கு அதை விடுகிறோமோ அந்த ரூபம் அதை எடுத்து விடும். இந்த அடிப்படை இது ஒன்று. இது ஒரு இதில் பார்க்கலாம். என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, படிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இது எப்படி இதாக வைக்கிற எல்லாமே ஒவ்வொன்றாக படிக்கலாம். போக்கிலே ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன். அதாவது சுருக்கமாக நான் ஒரு ஆய்வு நடத்துகிறேன், ஆய்வு ஆராய்ச்சி, எல்லாவற்றை குறித்து ஒரு ஆராய்ச்சி நடத்துகிறேன். இது ஏன் இது இது ஏன்? அப்போ பாருங்க, ஒரு ஆராய்ச்சிக்கு உங்களுக்கு இது பொருந்துவான்னு பாருங்க. இப்போ கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் உலகத்துல காப்பாற்றப்படுவாங்க, அதுவும் கரெக்டாக வாழ்றவங்க மட்டும்தான் காப்பாற்றப்படுவாங்க, மற்றெல்லாம் நரகத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. அதே போல முஸ்லீம்ல இருக்கிறவங்களும் சொல்றாங்க, அல்லாவை ஏற்றுக்கொண்டு கலிமா சொல்லி அந்த இதில் ஏற்றுக்கொண்டு அவ்வளோ அந்த அதெல்லாம் ஃபார்முலா ஃபாலோ பண்றவங்க மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போவோம், மற்ற எல்லாமே நரகத்துக்கு போயிடுவோம் அப்படி சொல்றாங்க. அப்போ இதே போல எல்லா மதங்களிலும் இருக்கிறது. எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ சரி ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாக இருந்த ஒரு விஷ்ணு அந்த வைணவத்தை சொல்லுவோமா, அதில் இதுவரை ஒரு ஆயிரம் கோடி பேர்கள் பிறந்து வளர்ந்து இறந்து போயிருப்பாங்க. அப்போ இவங்க எல்லாருக்கும் முடிவு என்ன? இப்படிதான் போனாங்களா, செத்துட்டாங்களா? அதே மாதிரி சைவத்தை ஃபாலோ பண்றவங்க இதே மாதிரி செத்து போயிட்டாங்களா? புத்திசத்தை ஃபாலோ பண்றவங்க எத்தனை ஆயிரம் கோடி இதுவரை பிறந்து வளர்ந்து செத்துருப்பாங்க, அவங்க செத்து போயிட்டாங்களா? அவங்களுக்கு என்ன நியாயம்? இறைவன் இவர்களுக்கு என்ன நியாயத்தை செய்தார்? இதுதான் சரி என்றால் இவர்களுக்கு செய்வது அநியாயம் அல்லவா? அதுதான் சரி என்றால் இவர்களுக்கு செய்வது அநியாயம் அல்லவா? அதே போல மனிதனுக்கு ஒரே ஒரு ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு ஆவிகள்ல ஒரு ஆவி கொடுக்கப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு திங்களுடைய ஆவி, ஞாயிறு பிறந்தவர்களுக்கு ஞாயிறுனுடைய ஆவி, புதன் பிறந்தவங்களுக்கு புதனுடைய ஆவி, சனி பிறந்தவங்களுக்கு சனியினுடைய ஆவி. இப்படி இந்த ஆவி ஒரு ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய ஆவிகள் ஒன்றே, ஆனா இறைவனுடைய ஆவிகள் ஏழு ஆவிகள். இந்த ஏழும் இறைவனுடைய ஆவிகளாக இருக்கிறதே தவிர இறைவன் இதற்கு அப்பால் இருக்கிறார். இவை இவர்கள் வழியாகத்தான் போக முடியும். இறைவனை குறித்து இறைவனுக்கு முன்னிருக்கிற இவைகளை எல்லாம் சொல்லிவிட்டேன். இனி இறைவனுக்கு அந்த பக்கம் இருக்கிறவை இன்னொரு காட்சியிலே, காணொலி காட்சியிலே சொல்லுகிறேன்.